அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லா, நம்ம மறுமை நாளோட பத்து பெரிய அடையாளங்களை பற்றியும் இன்னும் அதனுடைய விளக்கங்களை பற்றியும் பார்த்துட்ருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி அதிசய பிராணியை பற்றி பார்க்கலாம். மறுமை நாளோட நெருக்கத்தில் இறைவன் அதிசய பிராணி ஒன்றை படைச்சு அது மக்களிடையே நடமாட விடக்கூடியவனாக இருப்பான். அந்த பிராணியோட உருவத்தையோ இல்லை வடிவத்தையோ பற்றி ஆதாரபூர்வமான ஹதீஸ்களில் விபரம் எதுவும் சொல்லப்படலை. ஆனால் அதிசய பிராணி ஒன்று மறுமை நாளோட நெருக்கத்தில் தோன்றும் அப்படிங்கிறத மட்டும் குரான்லையும் இன்னும் ஹதீஸ்கள்லையும் ஆதாரமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த அதிசய பிராணியை பற்றி குரானில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அவர்களுக்கு எதிரான நமது கட்டளை நிகழும்போது பூமியிலிருந்து ஓர் உயிரினத்தை வெளிப்படுத்துவோம். நமது வசனங்களை மனிதர்கள் உறுதி கொள்ளாமல் இருந்தது பற்றி அவர்களிடம் அது பேசும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மக்கள் இறைவசனங்களை நம்பாத மோசமான காலகட்டம் வரக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறதையும், இன்னும் அந்த சமயத்தில் இந்த அதிசய பிராணி தோன்றக்கூடியதாக இருக்குது அப்படின்னும், அப்படி தோன்றக்கூடிய இந்த பிராணி வானத்திலேருந்து இறங்கப்படாது, இந்த பூமியிலேருந்து தான் தோன்றும் அப்படிங்கிறதையும், இன்னும் தஜ்ஜாலை போலவோ யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தாரை போலவோ முன்னாடியே இது படைக்கப்பட்டு மறைச்சு வைக்கப்படலை, ஆனால் இனிமே தான் அது தோன்றும் அப்படிங்கிறதையும் இந்த குர்ஆன் வசனம் நமக்கு தெளிவாக எடுத்துக்காட்டக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ பிராணிகள் உலகத்தில் இருந்தாலும் அதிலிருந்து இந்த பிராணி வித்தியாசப்படுற விதமாக அது மக்களிடையே பேசக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறதையும் நாம் இந்த வசனத்துலேருந்து தெரிஞ்சுக்கலாம். அப்துல்லாஹ் பின் அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அதாவது சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பதும் நண்பகல் நேரத்தில் அந்த பிராணி மக்களுக்கு காட்சி தருவதும் ஆரம்ப அடையாளமாக இருக்கிறதாகவும், அந்த ரெண்டில் எது முதல்ல தோன்றினாலும் அதை தொடர்ந்து அடுத்தடுத்த விஷயங்கள் தோன்றும் அப்படின்னும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கதா இவங்க அறிவிச்சிருக்காங்க. இந்த அதிசய பிராணி மனிதர்களின் கற்பனைக்கு எட்டக்கூடிய வடிவத்திலேயோ இல்லை மனிதர்கள் அறிந்த மிருகத்தின் வடிவத்திலேயோ இருந்திருந்தால் அதை அல்லாஹு தாலாவோ அல்லது அவனுடைய தூதரோ நமக்கு அறிவிச்சிருப்பாங்க. அதோட வடிவம் தான் நமக்கு சொல்லப்படலை. ஆனால் அது வந்துச்சுன்னா அதை கண்டு கொள்ளக்கூடிய தன்மையை அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கான். மனிதர்களுடன் அது பேசும் அப்படிங்கிறத தவிர வேறு எந்த அடையாளமும் நமக்கு சொல்லப்படலை. இன்ஷா அல்லாஹ் இப்படி ஒரு அதிசய பிராணி தோன்ற இருக்குது அப்படிங்கிறத நாம் இந்த வசனங்கள் மூலியமாக நம்பக்கூடியவங்களாக இருக்கணும். வாஹிர் தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.